எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ உங்க கேள்விகளை நீங்க கேட்கலாம்.
என்ன கேள்வி கேட்கறது? இந்த கிழடுகளை வச்சுட்டு என்ன கேள்வி கேட்கறது? சப்ரைட் வரலங்கிற, லைக் வரலங்கிற, எப்படி வரும்?
கேளுங்களா? யாரு நீங்க தானா? சார் இங்க வாங்க சார், இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. என்னைக்காச்சும் வீடியோ பாத்தீங்களா? எங்க வீடியோவை
பார்க்கல சார்.
லைக் பண்றீங்களா?
இல்ல சார்.
சப்ஸ்கிரைப் பண்றீங்களா?
இல்ல சார்.
போங்க, போய் உட்காருங்க. இவங்களுக்கு சப்ஸ்கிரைப்னா என்னன்னே தெரியாது சார். இருந்தாலும் அவங்களோட நடிப்பு திறமையா காமிக்காங்க.
என்ன சார் நடிப்பு தரமா?
ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைப் வாங்கின ஒரு சேனல் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பத்துக்கு மேல இருக்கு. ஆனா அதெல்லாம் எதிர்த்து நின்னது ஒரே ஒரு சேனல் தான், எங்க சேனல் Lilli put மட்டும்தான். எங்க திறமைய உங்ககிட்ட காட்ட நினைச்சு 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 முடியல. ஏன்னா அவருக்கு பாட்டு வரல, அவருக்கு டான்ஸ் வரல. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சு யூடியூபர்ஸ் வெளியவே போயிட்டாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு யூடியூபர்ஸ் வேணவே வேணான்னு வேற வேலைக்கு போயிட்டாங்க. என்ன காரணம்? உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சின்ன விஷயம் ஒண்ணு சொல்றேன். இவங்க திறமையை காட்ட நினைச்சு நினைச்சு முடியல. ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் முப்பது யூடியூபர்ஸ் உள்ள உள்ள வராங்க, முந்நூறு பேர் வெளியே போறாங்க. இது கடந்த பத்து வருஷமா நடந்துட்டு வருது. பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் மொக்க வீடியோ போட்டாலும் டுவெண்ட்டி டூ கே போகுது, ஒன் மில்லியன் கே போகுது வியூஸ் மட்டுமே. இவங்க வியூஸ் கேட்கல சார், சப்ஸ்கிரைப் கேட்கறாங்க. சேனல் மானிட்டேஷன் ஆகுது, சப்ஸ்கிரைப் கேட்கறாங்க. இவங்க வியூஸ் வரல வரலன்னு சொல்லி எத்தனை நாள் பாத்ரூம் போய் அழுதுருப்பாங்கன்னு தெரியுமா? இவரெல்லாம் போராட வரவங்க நின்று நின்று அழுது இருக்காரு. அதுக்காக இந்தியாவில பெரிய பெரிய சேனலே வேண்டாம்னு சொல்லல, அவங்க எல்லாம் பார்க்க வேணாம்னு சொல்லல, எங்களையும் அப்படியே பாருங்க.
லைக்கு சாதாரண சப்ஸ்கிரைப், சாதாரண லைக் போடுறது, இதுக்கே போய் இது பண்ணிட்டு இருக்கீங்க? வரும்.
யோ, சாதாரண சப்ஸ்கிரைபா? சப்ஸ்கிரைப்னா என்னன்னு தெரியுமா? லைக்னா என்னன்னு தெரியுமா? ஷேர்னா என்னன்னு தெரியுமா? இவங்க எல்லாத்து மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஊர் பூரா பெருமைப்படுத்துறதுக்காக அவங்க சப்ஸ்கிரைப் கேட்கல, லைக் கேட்கல, சேனல் மானிட்டர் ஆகுறதுக்காக கேக்குறாங்க. நீங்க லைக் கூட பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல. எத்தனையோ பேரு எங்க சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணு சொல்லிக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் உடனே உடனே வீடியோ வரும். இல்லைன்னா தேவையில்லாம லேட்டா வரும் உங்களுக்கு வீடியோ. எல்லா முயற்சியும் எடுத்துட்டு உங்க முன்னாடி சப்ஸ்கிரைப் நிக்கிறோம். சேனல் மானிட்டர் ஆனா போதும். அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு பேரும்.
காமெடின்ற பேர்ல எல்லா கழுத்தையும் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் ஆறு பேரு இந்த சேனலோட மெம்பர்ஷிப் வந்து மொத்தம் ஆறு பேரு. அந்த ஆறு பேருமே காமெடின்ற பேர்ல ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்க. திருப்பி திருப்பி நாங்க வீடியோ போடுறதுக்கு. எல்லாத்துக்கும் நன்றி.
இவ்வளவு தூரம் பேசுனியே, நம்ம வீடியோ இருந்தா பிடிச்சிக்கணும் யார்ட்ட கேட்டியா?
ஆ ஐயோ அதை மறந்துட்டேனே.
கேட்கல, தப்பு தானே?
மகா மகா இவன் சொன்ன மாதிரி கேட்டா கூப்பிட்டு அடிப்பாங்க.
அண்ணா.
Oh no. <laughs>
யோ, யார் யா நீ?